மேற்கு வங்காளத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் ஆட்சியில் இருந்த இடதுசாரிகள் rss எந்த ஒரு காலத்திலும் மேற்கு வங்காளத்தில் கால் ஊன்ற முடியாது என்று மார்த்தட்டி நின்றார்கள். ஆனால் நேற்று மாகள்ய அமாவாசையை முன்னிட்டு கொல்கத்தா வீதிகளில் rss அமைப்பின் நூறாவது ஆண்டு விழாவை rss அமைப்பினர் ஊர்வலமாக சென்று மிகச் சிறப்பாக கொண்டாடினார்கள். rss அமைப்பை மேற்கு வங்கத்தில் கால் ஊன்ற விடமாட்டோம் என்று கர்ஜித்து கம்யூனிஸ்டுகள் இன்று மேற்கு வங்காளத்தில் இருக்கின்ற சுவடே இல்லை. ஆனால் rss சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிளைகளை மேற்கு வங்கத்தில் உருவாக்கி இருக்கிறது. உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியின் வரலாற்றையும் எடுத்து பாருங்கள். மேற்கு வங்கத்தில் இடதுசாரிகளின் கேவலமான வரலாறு மாதிரி எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இருக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் இருந்து இரண்டாயிரத்து பதினொன்று வரை சுமார் முப்பத்து நான்கு ஆண்டுகள் மேற்கு வங்க ஆட்சியில் இருந்த இடதுசாரிகள் பத்தே ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலேயே மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலில் வாஷ் அவுட் ஆகிவிட்டார்கள் என்றால் மேற்கு வங்க மக்களை கம்யூனிஸ்டுகள் எந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தி இருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சியை இழந்து ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் ஏதோ ஒரு கூட்டணியில் இணைந்து பத்து முதல் பதினைந்து எம்எல்ஏக்களை பெற்று வருகின்ற பொழுது மேற்கு வங்கத்தில் முப்பத்து நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பத்தே ஆண்டுகளில் வேரடி மண்ணாகி விழுந்து கிடக்கிறது கம்யூனிஸ்டுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் பர்பரா முஸ்லிம் அமைப்பின் தலைவர் அப்பாஸ் சித்திக்கின் I S F கட்சி என்று ஏகப்பட்ட கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டார்கள். ஆனால் நேற்று கட்சியை தொடங்கிய அப்பாஸ் சித்திக்கிற்கு கூட ஒரு எம்எல்ஏவை மேற்கு வங்க மக்கள் அளித்தார்கள். ஆனால் கம்யூனிஸ்டுகள் தலைகீழாக நின்று பார்த்தாலும் மேற்கு வங்க மக்கள் கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு சிங்கிள் எம்எல்ஏவை கூட அளிக்க மறுத்துவிட்டார்கள். இதிலிருந்து கம்யூனிஸ்டுகள் மேற்கு வங்காளத்தில் எந்த அளவிற்கு கேவலமாக ஆட்சி செய்திருப்பார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். எந்த rss அமைப்பை மேற்கு வங்கத்தில் கால் ஊன்ற விடமாட்டோம் என்று கம்யூனிஸ்டுகள் சவால் விட்டார்களோ அந்த கம்யூனிஸ்டுகள் மேற்கு வங்கத்தில் தற்பொழுது இருந்த இடம் தெரியாமல் அடங்கிவிட்டார்கள். மாறாக rss அமைப்பினர் மேற்கு வங்காளம் முழுவதும் வீறு கொண்டு நூறாண்டு ஊர்வலம் நடத்தி வருகிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பேரணிகளை rss அமைப்பு நடத்த இருக்கிறது. இன்றைய கொல்கத்தா வீதிகளில் வலம் வந்த rss அமைப்பின் ஊர்வலம் அடுத்த ஆண்டு மேற்கு வங்காள தேர்தலில் பிஜேபியின் வெற்றிக்கு தொடக்கம் என்று கூறப்படுகிறது. ஒரு பக்கம் ஊழல் மேல் ஊழல் செய்து நீதிமன்றமே குறை சொல்லும் அளவுக்கு மேற்கு வங்கத்தில் MamtaBanerjee ஆட்சி இருப்பதால் மக்கள் அதிருப்தி மேல் அதிருப்தியில் இருக்கின்றனர். ஒருபுறம் ஆசிரியர் முறையீடு என்பது மேற்கு வங்கத்தில் வெடித்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்பது அதிகரித்து வருவதால் மக்கள் மாற்றத்தை நோக்கி நகர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது.